அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே வருகின்ற ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி புதிய தமிழ் வருடம் பிறக்கின்றது குரோதி என்ற தமிழ் வருடம் பிறக்கின்றது இந்த தமிழ் வருடத்திலே என்னென்ன பலன்கள் கிடைக்கவிருக்கின்றன பொதுவாக என்பதை பற்றி பஞ்சாங்கத்தில் சொல்லியிருக்கின்ற கருத்துக்களை அடியே அன்பர்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன் விவசாயம் பலமாக நடக்கும் நன்றாக செழிப்பாக சிறப்பாக விவசாயம் நடக்கும் பல புதிய வரிகள் விதிக்கப்படும் அரசாங்கத்தால் மக்களுக்கு மக்கள் மீது பல புதிய வரிகள் விதிக்கப்படும் மின்சார கட்டணம் உயரும் மின்சார கட்டணம் உயரும் மக்களிடையே பொதுமக்களிடையே பணப்பட்டுவாடா செய்வதிலே சிரமங்கள் ஏற்படும் காட்டில் வாழக்கூடிய யானை புலி சிங்கம் ஆகியவற்றிற்கு உணவு நன்றாக கிடைக்கும் அரசியலிலே பலவிதமான மாற்றங்கள் உண்டாகும் அரசியலிலே பலவிதமான மாற்றங்கள் உண்டாகும் குற்றம் புரிந்தவர்கள் பிடிக்கப்படுவார்கள் கண்டுபிடிக்கப்படுவார்கள் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் மற்றும் பொதுமக்களிடையே சொத்து பிரச்சனை அது சம்பந்தமான வழக்குகள் நீதிமன்றத்திலே அதிகமாக இருக்கும் தேங்கி நிற்கும் சொத்து பிரச்சனை மக்களுக்கிடையே பொதுமக்களுக்கிடையே அதிகமாக இருக்கும் சொத்து வழக்கு நிலுவையிலே நீதிமன்றத்திலே நிறுவையிலே இருக்கும் சொத்து பிரச்சனை அதிகமாகும் அது சம்பந்தமான வழக்குகள் நீதிமன்றத்திலே நிறுவையிலே அதிகமாக இருக்கும் தனியார் நிறுவனங்கள் பணப்பட்டுவாடா செய்வதிலே அதிலே பல தனிவரின் முதலீடு செய்வதிலே தனியார் நிறுவனங்கள் முதலீடு செய்வதிலே பலவிதமான பிரச்சனைகள் உண்டாகும் மேலும் இந்தியாவின் எல்லை பகுதியிலே சீனாவின் தொல்லை அதிகமாக இருக்கும் எல்லைப்பகுதியிலே சீன நாடு பல தொல்லைகளை கொடுக்கும் அதனாலே இந்திய ராணுவத்திலே பல புதிய இயந்திரங்கள் வாங்க வேண்டியிருக்கும் அதன் பொருட்டு ராணுவத்திற்காக இந்திய அரசாங்கம் அதிகமான பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும் இருக்கும் இந்த புது வருடத்திலே பிளாஸ்டிக் பொருளுடைய விலை அதிகரிக்கும் பிளாஸ்டிக் பொருளுடைய விலை அதிகரிக்கும் மினரல் வாட்டர் உற்பத்தி பாதிக்கப்படும் மினரல் வாட்டர் உற்பத்தி பாதிக்கப்படும் கட்டணம் உயர்வு அதிகமாக இருக்கும் கட்டண உற்பத்தியிலே சிரமங்கள் ஏற்படும் மின்சார உற்பத்தி பாதிக்கப்படுவதனாலே மக்களுக்கு மக்களிடையே மின் கட்டணமும் அதிகமாகும் பள்ளி செல்லக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி சுமை அதிகமாக இருக்கும் கல்வி கட்டணம் செலுத்த வேண்டிய சுமை அதிகமாக இருக்கும் பள்ளி செல்லும் மாணவர்களுக்கு பொருளாதாரம் இந்த குரோதி வருடத்திலே பொருளாதாரம் சிறப்பாக இருக்காது என்று சொல்லப்படுகிறது இந்த வருடத்திலே சித்த மருத்துவம் சிறப்படையும் சித்த மருத்துவம் சிறப்படைந்து அதிலே தமிழகம் முதலிடம் வகிக்கும் சித்த மருத்துவத்திலே தமிழகம் முதலிடம் வகிக்கும் துறைகளிலே மற்றும் காவல் காவல்துறைகளிலே நெடுஞ்சாலை மற்றும் காவல் காவல்துறைகளிலே புதிய மின்னணு கருவிகள் பயன்படுத்தப்பட்டு அதிலே தவறு செய்பவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் நெடுஞ்சாலை மற்றும் காவல்துறைகளிலே கோவிலே பூசை செய்கின்ற பூசாரிகளிலே தரமற்ற பூசாரிகள் அவர்கள் மீது தற்காலிகமாக நடவடிக்கை எடுக்கப்படுவார்கள் அவர்கள் தற்காலிகமாக பதவி நீக்கம் செய்யப்படுவார்கள் தரமற்ற பூசாரிகள் மத்திய அரசு அறநிலையத்துறை மீது அறநிலைத்துறை மீது பல புதிய சட்டங்களை விதிக்க வேண்டி வரும் பல புதிய சட்டங்களை கொண்டு வரும் அறநிலையத்துறை மீது மேலும் இந்த குரோதி வருடத்திலே செவ்வாய் ராஜாவாக இருக்கின்ற காரணத்தினாலே திருடர்களின் பயம் அதிகமாக இருக்கும் திருடர்களின் பயம் அதிகமாக இருக்கும் சனி மந்திரி இந்த குரோதி வருடத்திலே நவநாயகர்கள் வரிசையிலே செவ்வாய் ராஜாவாகவும் சனி மந்திரியாகவும் வருகின்றார் செவ்வாய் ராஜாவாக இருக்கின்ற காரணத்தினாலே திருநர்கள் பயம் அதிகமாக இருக்கும் சனி மந்திரி என்பதனாலே இந்த காலகட்டத்திலே இந்த புதிய வருடத்திலே எல்லையிலே பதற்றம் அதிகமாக இருக்கும் பயம் இருக்கும் எல்லையிலே பதற்றம் இருக்கும் சனி மந்திரி காரணத்தினாலே பசி பட்டினி இந்த ஆண்டு அதிகமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது மேலும் இந்த காலகட்டத்தில் இந்த வருஷத்திலே இந்தியா உலகத்திலேயே முதலிடம் வகிக்கும் உலக அரங்கிலே இந்தியா முதலிடத்தை பெறும் தீர்க்க முடியாத நோய்கள் எல்லாம் தீர்க்கப்படும் தீர்க்க முடியாத நோய்கள் எல்லாம் தீர்க்கப்படும் ஆயுர்வேதம் சித்தம் மற்றும் பாட்டி வைத்தியத்தின் மூலமாக சித்த மருத்துவம் ஆயுர்வேதம் மற்றும் பாட்டி வைத்தியத்தின் மூலமாக தீர்க்க முடியாத நோய்கள் எல்லாம் தீர்க்கப்படும் இந்த குரோதி ஆண்டிலே புற்றுநோய் ஆராய்ச்சியிலே நல்ல முன்னேற்றம் கண்டு இந்தியா அதிலே சாதனை படைத்து இந்தியாவிலே உலகத்திலேயே முதலிடம் பெற்று இந்தியா சாதனை படைக்கும் புற்றுநோய் ஆராய்ச்சி துறையிலே அது மட்டுமல்லாமல் விந்திய மலைக்கு தெற்கே மிதமான மழை விந்திய மலைக்கு தெற்கே மிதமான மழை அங்கே சூறாவளி காற்றும் வீசும் வடக்கு கிழக்கு கடலிலே கிழக்கு வங்கக்கடலிலே பதிமூன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் உருவாகி அதிலே மூன்று மண்டலங்கள் புயலாக உருவெடுத்து தமிழகத்தின் வடபகுதியையும் ஆந்திராவினுடைய தென்பகுதியையும் பாதிக்கும் மூன்று புயல்கள் தோன்றி அந்த மூன்று புயல்களால் அந்த மூன்று புயல்களும் தமிழ்நாட்டின் வடபகுதியையும் ஆந்திராவினுடைய தென்பகுதியையும் பாதிக்கும் இன்னும் பல பல விளைவுகள் சொல்லப்பட்டிருக்கின்றன இந்த குரோதி வருடத்திலே என்னென்ன பலாபல என்று இன்னும் பல பல பலன்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன அவற்றை அடுத்து வரும் பதிவிலே தொடர்ந்து காண்பீர்களாக ஓம் ஆதித்யாய சோமாய மங்கலாய குரு சுக்கர சனி பேச்ச ராகுவே கேதவே மகன் எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இங்குற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இறைய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா வாழ்க வளவுடன் வாழ்க்கை வளப்படும் வாழ்க்கை வளப்படும்